சில நேரங்களில் பணம் கூட எளிதில் சம்பாதித்து விடலாம். நல்ல மனிதர்கள் கிடைப்பது கடினம்தான். உயிருள்ள மனிதர்களை இழந்து விடாதீர்கள். அவர்கள் விலை மதிக்க முடியாதவர்கள். அச்சம் தவிர்த்து நில், அதிர்ந்து போவார்கள் உன் முன்னால். உன்னை சுற்றி எல்லாம் மாற வேண்டும் என நினைக்கிறாயா? முதலில் நீ மாறு, எல்லாம் மாறும். மாற்றம் என்ற மனப்பான்மையே மகத்தானது. வெற்றிக்கு ஒருபோதும் குறுக்கு வழியை தேடாதே. அந்த வெற்றி ஒருபோதும் நிலைக்காது. உனக்கு நீ உண்மையாய் இரு, அதை யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரியான திட்டங்கள் தான் உன் மனதை திடமாக்கும். பயணத்தில் தெளிவாக இரு, பாதைகள் உருவாகும். பயப்படாதே, கவலைப்படாதே, இது உனது உலகம். உன்னை தவிர உனக்காக யாரும் உழைக்க முடியாது. உண்மையான உழைப்பு தோற்றுப்போக வாய்ப்பே இல்லை. உண்மையான உழைப்பு தோற்றுப்போக வாய்ப்பில்லை. சிறிது சிறிதாக உழை, பெரும் கனவு ஒரு நாள் சாத்தியப்படும். சாதனை சாதாரண விஷயம் அல்ல. சிலவற்றை பெறுவதற்காக பலவற்றை கொடுக்க வேண்டும். வழிகாட்ட யாரும் இல்லையா? வருத்தப்படாதீர்கள். நல்ல புத்தகங்களை வாங்கி வாசியுங்கள். அது உங்களுக்கு வழிகாட்டும். இன்றிலிருந்து குறைந்தது ஒரு பக்கமாவது வாசிக்க தொடங்குங்கள். அதிசயத்தை ஒரு நாள் காண்பீர்கள். முயற்சியின் முடிவு காலம் உன் மூச்சு நிற்கும் நேரம். நல்ல புத்தியும் நல்ல மனசும் இருந்தால் ஜெயிக்கலாம். விழுந்தாலும் வீறு கொண்டு எழு. சிறப்பாக வாழலாம், கவலையே வேண்டாம். சிந்திக்க நேரம் கொடு, சிறந்த பல வழிகள் பிறக்கும். சிரிப்பு உங்களை எதிர்ப்பவர்களை புண்ணாக்கும். கொஞ்சம் சிரியுங்கள். அடுத்தவரை நேசி, நீ நேசிக்கப்படுவாய். ஆயிரம் விமர்சனங்கள் வரும், அசால்ட்டாக கடந்து போயிட்டே இரு. சரித்திரம் படைக்க சிறகடித்து பறந்து போ. காலம் கடந்து போகும், காத்திருக்காது, கவனம். கடுப்பேத்துவார்கள், கவலைப்படாமல் கடந்து போ. வாழத்தான் பிறந்தோம், வாழ்ந்து காட்டுவோம்.